இரண்டாயிரத்தி இருபத்தி எட்டு ஒலிம்பிக்ஸ் எந்த ஊர்ல நடக்குதுங்க ஐயா? பதில் தெரிஞ்சவங்க கை தூக்கி அப்படியே சொல்லுங்க. Two thousand twenty eight Olympics எங்க நடக்குதுங்க? லாஸ் ஏஞ்சலஸ், அமெரிக்கால நடக்குது. Two thousand thirty two Olympics எங்க நடக்குதுங்க? பிரிஸ்பேன், ஆஸ்திரேலியால நடக்குது. ஒலிம்பிக் போட்டியை பொறுத்த வரைக்கும் ஒரு ஒரு கான்டினென்ட்டுக்கு ஒரு chance. Americas two thousand twenty eight, Australia two thousand thirty two, two thousand thirty six அது ஏசியன் கான்டினென்ட்டுக்கான சான்ஸ். ஏசியால இருக்கிற ஒரு நாடு நடக்கும். இப்ப ரெண்டு நாடு போட்டியில இருக்கு. ஒன்னு இந்தியா, இன்னொன்னு கட்டார். நம்ம ரெண்டு நாடும் இன்னைக்கு போட்டி போடுறோம். நம்முடைய பிரைம் மினிஸ்டர் ஓப்பனா சொல்லிட்டாரு, டூ தௌசண்ட் தேர்ட்டி சிக்ஸ்ல நாங்க ஒலிம்பிக்ஸ் நடத்தணும், நாங்க ஆசை ஆசையா இருக்கோம். அதே போல கட்டார், கட்டார் நாட்டினுடைய அதிபர் எமீர் அவங்களும் சொன்னாங்க, நாங்களும் ஒலிம்பிக்ஸ் நடத்தணும். இப்பதான் வேர்ல்ட் கப் ஃபுட்பால்லாம் நடத்திருக்கோம், நாங்களும் நடத்துவோம். இன்னும் ஆறு மாதத்துல இன்டர்நேஷனல் ஒலிம்பிக் கமிட்டி முடிவு பண்ண போறாங்க, இந்தியா நடத்தணுமா கட்டார் நடத்தணுமா. நாம பிரதமர் மோடி ஐயா சொல்லியிருக்காங்க, two thousand thirty six Olympic. ஆனா இந்த வீடியோ கேமரா இருக்கவங்கள கேமரா வச்சுட்டு சைட்ல உட்காந்துக்கன்னு, மக்களை மறைக்கக்கூடாது, அவங்கள பாவம் கழுத்தை தூக்கி தூக்கி பாக்குறாங்க, கழுத்து வலி வந்துடும். எல்லாம் சைட்ல உட்காருங்க, எல்லாம் சேர்ல உட்காருங்க ஐயா, இந்த கேமராவை செட் பண்ணிட்டு சேர்ல உட்காருங்க, ஆ ஃப்ரீயா விட்டுருங்க. நம்முடைய பிரதமர் மோடி அவர்கள் two thousand thirty six Olympics இந்தியால நடத்துறதுக்கு நாம கணக்கு போட்டிருக்கிற செலவு ஒன் லேக் குரோர், ஒரு லட்சம் கோடி ரூபாய் நாம செலவு செய்ய போறோம். ஒன் லேக் குரோர். தமிழ்நாட்டினுடைய பட்ஜெட் நாலு லட்சம் கோடி. பார்த்து, இன்னைக்கு தமிழ்நாட்டினுடைய பட்ஜெட் நாலு லட்சம் கோடி, இந்தியாவுடைய பட்ஜெட் ஐம்பத்தொரு லட்சம் கோடி. சோ ஒரு லட்சம் கோடி ரூபாய் நம்ம ஒலிம்பிக்கு செலவு பண்ணணும். அப்பதான் ஒலிம்பிக் போட்டியை நடத்த முடியும். அப்ப அன்பு சகோதர சகோதரிகள், இங்க இருக்கிறவங்களுக்கு இந்த நிகழ்ச்சியினுடைய முக்கியத்துவம் உங்களுக்கு புரியும். Two thousand thirty six Olympic Games, அது அகமதாபாத்தோ சென்னையோ டெல்லியோ யாரோ நடத்திட்டு, ஆனா இந்தியா நடத்துறோம். ஒன் லேக் குரோர், ஒரு லட்சம் கோடி செலவு பண்ணணும். அவ்வளவு விஷயங்கள் கட்டணும். Olympic swimming pools, shooting range, இத்தனை டிசிப்ளினு கட்டணும். நம்ம two thousand thirty six Olympic நடத்திட்டு நாலு மெடல் வாங்கினா மக்கள் சிரிப்பாங்களா? சிரிக்க மாட்டாங்க. சிரிப்பாங்க. ஒரு லட்சம் கோடி செலவு பண்ணி இந்தியால ஒலிம்பிக் போட்டி நடத்தி நாலு மெடல் வாங்கினா எல்லாரும் நம்மளை பார்த்து சிரிப்பாங்க. சைனா பீஜிங்ல ஒலிம்பிக்ஸ் நடத்தின பொழுது ரெண்டாயிரத்தி எட்டுல நூறு மெடல் வாங்கினாங்க.
இன்னைக்கு டூ தௌசண்ட் தேர்ட்டி சிக்ஸ்ல நாம இருநூறு மெடல் வாங்கணும்னா இந்த அன்ஸ்கூல் மூவ்மெண்ட் செய்யறது ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்தது. It is very very important what they are doing. ஐயா இன்னைக்கு நம்ம சிம்பிளா சொல்லிட்டு போயிடுறோம், ஜிம் ட்ரைனர் சும்மா சொல்லிட்டு போயிடுறோம், அவர் ஜிம் ட்ரைனருங்க. ஐயா நான் ஆக்ஸ்போர்ட்ல எனக்கு இடுப்பு பிடிச்சிக்கிச்சு, கிரிக்கெட் மேட்ச் விளையாண்டு ஒருத்தர்ட்ட கேட்டேன், சார் ஒரு அப்பாயின்மெண்ட் வாங்கி கொடுத்தீங்கன்னா பிசியோட்ட போகணும் சார். பிசியோ அப்பாயின்மெண்ட் எல்லாம் பதினஞ்சு நாள் வெயிட் பண்ணணும். நாங்க ஏங்க எங்க ஊர்ல பிசியோ எல்லாம் சும்மா போய் பார்ப்போம், என்னங்க பதினஞ்சு நாள் வெயிட் பண்ணணும் சார்? பிசியோ அப்பாயின்மெண்ட்டே கிடைக்காது சார், டூ வீக்ஸ் ஆகும் சார். நான் ரெண்டு வாரம் கழிச்சு தான் பிசியோ அப்பாயின்மெண்ட்டே கொடுக்குறாங்க சார். ஒரு அப்பாயின்மெண்ட்டுக்கு நூறு டா நூறு பவுண்டு சார், பன்னெண்டாயிரம் ரூபாய் நூறு பவுண்டு. போனதுக்கு அப்புறம் தான் தெரிஞ்சது நூறு பவுண்டு. என்ன நூறு பவுண்டா? ஐயோ, ஏதாவது யூடியூப்பை பார்த்து நாமளே கொஞ்சம் ஸ்ட்ரெச்சிங் கிச்சிங் பண்ணி ரெடி பண்ணிக்கலாம். இல்ல சார், இது பிசியோ கை வச்சா தான் சரியாகும். நூறு பவுண்டு பன்னெண்டாயிரம் ரூபா. அதுதான் சார் வெளிநாட்டுல நம்ம உடம்பு மேல ஒருத்தர் கை வைக்கிறாங்கன்னா அவங்களுக்கு கொடுக்கக்கூடிய மரியாதை அந்த நாடு. Gym trainers, physios, personal trainers, coaches எல்லாம் நான் இன்னைக்கு எழுதி கொடுக்கிறேன். ரெண்டாயிரத்தி முப்பதுக்கு அப்புறம் இந்த ஃபீல்டுல யார் இருக்கீங்களோ நீங்களா கடவுள் மாதிரி. ஏன்னா India is becoming a sporting nation. இத்தனை நாளா மரியாதை இல்லை. என்ன சார் ஏதோ ஜிம்ல ரெண்டு வெயிட்டை தூக்கி சுத்திட்டு இருக்காங்க, ஏதோ பாடி பில்டிங் ரெண்டு தூக்கிட்டு சுத்திட்டு இருக்காங்க. ரெண்டாயிரத்தி முப்பத்தாறுல ஒலிம்பிக்ல இருநூறு மெடல் வாங்கணும்னா இன்னைக்கு நாம யாருக்கெல்லாம் இங்க விருது கொடுத்தோமோ இந்த மாதிரி சார் இன்னும் பத்தாயிரம் பேர் வேணும். அதனாலதான் இந்த நிகழ்ச்சிக்கு நாம எல்லாம் வந்திருக்கோம், இவங்களை ஊக்கப்படுத்துறதுக்காக. அன்ஸ்கூல் மூமெண்ட்டை ஊக்கப்படுத்தி இவங்க இன்னும் லட்சக்கணக்கான ட்ரெயினர்ஸை ட்ரெயின் பண்ணி அவங்க கோடிக்கணக்கான ஸ்டூடெண்ட்ஸை ட்ரெயின் பண்ணி சார் ஒரு ஒலிம்பிக் சாம்பியன் கிடைக்கணும்னா நீங்க இந்தியால இருந்து தயார் பண்ணி அனுப்பணும். இந்தியா சார்பா நம்ம ஸ்விம்மிங் ஃபைனலுக்கு லைஃப்லயே போனதில்லை. ஸ்விம்மிங் ஃபைனலுக்கு எட்டு பேர் தான் போக முடியும். இது வரைக்கும் லைஃப்ல நம்ம ஸ்விம்மிங் ஃபைனலை எட்டியே பார்த்ததில்லை. நம்ம பெஸ்ட் பெர்ஃபார்மன்ஸே ஸ்விம்மிங்ல டுவெண்ட்டி தேர்ட் ரேங்க். அது இந்த ஒலிம்பிக்ஸ்ல நம்ம ஸ்விம்மிங் பூல்ல உடைக்கணும். யோசிச்சு பாருங்க. ஹண்ட்ரட் மீட்டர் ரேஸ் மென்ஸ் ஓடினதே கிடையாது, ரெடி பண்ணணும். அப்பனா ஃபர்ஸ்ட் நீங்க ஹண்ட்ரட் மீட்டர் ஜெயிக்கணும்னா ஃபர்ஸ்ட் ரவுண்ட் ஜெயிக்கணும், செமிஃபைனல் ஜெயிக்கணும், நூறு மீட்டர் எட்டு பேர்த்துல ஒருத்தரா நிக்கணும், அதுக்கப்புறம் தான் கோல்டே வாங்க முடியும். அதனாலதான் சொல்றாங்க ஐயா, ஒலிம்பிக் லெவல்ல ஒரு அத்லீட் ரெடியா போகணும்னா இருபதாயிரம் பேர் ஸ்டேட் லெவல்ல பார்ட்டிசிபேட் பண்ணாதான் ஒரு ஒலிம்பிக் லெவல் அத்லீட் நம்ம கிடைப்பாங்க.
நான் சாதாரணமா இருநூறு மெடல்னு சொல்லிட்டேங்க ஐயா. அப்ப இருநூறு இன்டூ இருபதாயிரம், அப்ப எவ்வளவுங்க ஐயா? நாற்பது லட்சம் பேர் பங்கேற்கா தான் இருநூறு மெடலிஸ்ட் கிடைப்பாங்க. நாற்பது லட்சம் பேர் ஸ்கூல்ல, காலேஜ்ல, ஸ்டேட் லெவல்ல, Khelo India game, target Olympic podium sport tops, இதுல நாற்பது லட்சம் பேர் பங்கேற்று அதுல இருநூறு பேரை பொறுக்கி அவங்க தான் கோல்டு மெடலுக்கு தயாராகி வருவாங்க. அதனாலதான் அன்பு சொந்தங்களே, இது மிக மிக முக்கியம். சரி, ஒலிம்பிக் போட்டி நாம எதுக்கு சார் நடத்தணும்? ஒரு வளர்ந்த நாடுக்கு ஒலிம்பிக் போட்டி தேவையா? உன்னை குரு சார், அந்த ஒரு லட்சம் கோடி அப்படியே கொடுத்துட்டீங்கன்னா சைட்ல அப்படியே ரெண்டு பஸ் கிஸ் கட்டி, ரெண்டு ரோடு கீடு போட்டு, ரெண்டு போட்டு கேட்டு கட்டி நாட்டு வளர்ச்சிக்கு பயன்படும் சார். ஒலிம்பிக் ஒலிம்பிக் ஏன் நம்ம நடத்துறோம்னா பிராண்ட் பில்டிங், பிராண்ட் பில்டிங். எங்க நாட்டுல ஒலிம்பிக் போட்டியை நடத்துற அளவுக்கு நாங்க தயாரா இருக்கிறோம்னா, நாங்க தேர்ட் வேர்ல்டு கண்ட்ரியில நாங்க ஃபர்ஸ்ட் வேர்ல்டு கண்ட்ரி மெசேஜ் கொடுக்குறோம். We are giving message. அதனாலதான் சைனா டூ தௌசண்ட் எயிட்ல பீஜிங்ல ஒலிம்பிக் கேம்ஸ் நடத்தணும். எப்படிங்க நடத்தணும்? ஒரு புது ஊரையே கட்டிட்டான். அந்த பேர்ட்ஸ் நெஸ்ட் ஒரு ஸ்டேடியம் கட்டியிருக்கான் சார். ஒரு புது ஊரையே உருவாக்கி ஒலிம்பிக் கேம். அது வரைக்கும் சைனானா கம்யூனிஸ்ட் கட்சி, வளராத நாடு. ஒலிம்பிக் போட்டி நடத்ததுக்கு அப்புறம் சைனா வளர்ந்த நாடுன்ட்டாங்க. சோ இரண்டாயிரத்தி முப்பத்தி ஆறுல நம்ம ஒலிம்பிக் போட்டி நடத்தி ஆகணும் சார். நம்ம அடுத்த லெவலுக்கு போகும். ஆனா ஒலிம்பிக் போட்டி நடத்திட்டு நாலு மெடல் வாங்கினா நல்லா இருக்காது. இருநூறு மெடல் வாங்கணும். இருநூறு மெடல் ஒரு அத்லீட் வாங்கணும்னா அந்த அத்லீட்டுக்கு கோச் வேணும், பர்சனல் ட்ரெயினர் வேணும், பெர்ஃபார்மன்ஸ் ட்ரெயினர் வேணும், மென்டல் கோச் வேணும். இன்னைக்கு ஒருத்தர் மத்தியானம் சென்னையில பேசிட்டு இருந்தோம். நம்ம குகேஷ் வேர்ல்டு சாம்பியன் செஸ்ல. குகேஷ் ஒருத்தர்னால ஜெயிக்க முடியுமா சார்? குகேஷுக்கு செகண்ட்ஸ் ஆறு பேர் இருக்காங்க. குகேஷ் செஸ்ல ஜெயிக்கணும்னா குகேஷ் லெவல்ல இருக்கக்கூடிய கிராண்ட் மாஸ்டர்ஸ் ஆறு பேரு கூட இருக்காங்க. அவங்க பேர் செகண்ட்ஸ் அப்படிங்கிறாங்க. அவருக்கு ஒரு கோச், அவருக்கு ஒரு மென்டல் கோச், பத்து பேர் பதினஞ்சு பேர் ஒரு அத்லீட் கூட டிராவல் பண்றாங்க. அதெல்லாம் இந்தியாவில் இப்பதான் முதன் முதலா நம்ம அதை செய்யறோம். முதல்ல பாத்தீங்கன்னா ஒரு அத்லீட் தனியா போவார் இந்தியால இருந்து, அவர் எந்த சப்போர்ட்டுமே இருக்காது சார். இன்னைக்கு நாம கேலோ இந்தியா கேம்ல கேலோ இந்தியான்னு நம்ம ஆரம்பிச்சிருக்கிறோம் சார். அதாவது இந்த காலேஜ்ல இருந்து நல்ல குழந்தைங்களை எல்லாம் பொறுக்கி எடுத்து அவங்கள கேலோ இந்தியா கேம்ல ரெடி பண்ணி மேல அனுப்புறோம். கேலோ இந்தியா கேம்ல ஐடென்டிஃபைடு அத்லீட், அந்த கேலோ இந்தியா ஸ்போர்ட்ஸ்ல ஒரு அத்லீட் ஐடென்டிஃபைடு அத்லீட்னு சொல்லிட்டா அவங்களுக்கு ஒரு வருஷத்துக்கு one lakh twenty thousand rupee pocket expense மத்திய அரசு கொடுக்குது. Pocket expense.
அந்த குழந்தைக்கு ஒரு வருஷத்துக்கு அஞ்சு லட்சம் ரூபா ட்ரைனிங் எக்ஸ்பெண்டிச்சர் கொடுக்குறாங்க. ட்ரைனிங் ஏன்னா இவங்களுக்குலாம் யாருமே கிடைக்கல பாவம். கெட்டில் பெல் சாம்பியன் எங்க இருக்கிறாங்க, அவருக்குலாம் கிடைக்கல சார். அவர்லாம் அவர்லாம் இப்ப இல்ல, அவர் அப்ப இல்ல, கேலோ இந்தியா சிஸ்டமே இல்ல அவருக்கு. ஆனா நீங்க எந்த சாம்பியன் நீங்க? ஆனா கெட்டில் பெல் சாம்பியன். ஸோ தமிழ்நாட்டுல லாஸ்ட் மூணு வருஷத்துல இதுல அந்த one lakh twenty thousand rupee தமிழ்நாட்டுல வாங்கினவங்க மட்டும் ஐநூத்தி இருபத்தி ஏழு பேர், ஃபைவ் டுவெண்ட்டி செவன் ஸ்டூடெண்ட். அப்ப நான் எவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்குறேன் பாருங்க. ஐநூத்தி இருபத்தி ஏழு பேருக்கு மேல இந்த நாடு இன்வெஸ்ட் பண்ணிருக்கு. ஒரு லட்சத்து இருபதாயிரம் ரூபாய் வருஷம். அப்பா அம்மாட்ட பணம் கேட்காதீங்க, ட்ரெயின்ல போறீங்களா பிளைட்ல போறீங்களா அந்த பணத்தை வச்சு போங்க. சரி, ஒரு எக்யூப்மெண்ட் வாங்கணும், கோச்சு கொடுக்கணும், அஞ்சு லட்சம் ரூபாய் பணம் வச்சுக்கோங்க. இவ்வளவு இன்வெஸ்ட் பண்றோம் சார். இதை தாண்டி TOPS, target Olympic podium scheme. சரி, குழந்தை கேலோ இந்தியா கேம்ஸ்லயும் வந்துட்டாங்க, நேஷனல் லெவல் சாம்பியன்னா இன்னைக்கு இந்தியால நூத்தி ஐம்பத்தி ரெண்டு பேர்த்த நம்ம கண்டுபிடிச்சிருக்கோம். One fifty two people. அவங்கள ஒலிம்பிக்கு தயார் பண்றோம். அண்ணே இருபது லட்சம் வேணுமா எடுத்து. இல்ல சார் கோச் பல்கேரியால இருந்து வர்றாரு, பத்து லட்சம் எடுத்து. இல்ல சார் நான் வருஷம் ஃபுல்லா பத்து கண்ட்ரி போய் ட்ரெயின் பண்ணோம், நாற்பது லட்சம் வேணுமா எடுத்து. அள்ளி தெளிக்கிறோம். ஏன்னா நம்ம கோல்டு மெடல் வேணும். டாப்ஸ்ல கணக்கு வழக்கு இல்லாம நம்ம செலவு பண்ணிட்டு இருக்கோம். ஏன்னா சார் வெயிட் லிஃப்டிங்னா பல்கேரியா போகணும், ரஷ்யன் ஃபெடரேஷன் பழைய ரஷ்யன் கண்ட்ரிக்கு போகணும், அங்கதான் வெயிட் லிஃப்டிங் டெக்னிக் கோச் இருக்கிறாங்க, போங்க சார். இல்ல சார் நான் வந்து ஜாவலின் த்ரோல இப்ப நம்ம தம்பி போன வருஷம் போன டைம் கோல்டு வாங்கினாரு, இந்த டைம் சில்வர் வாங்கினார் இல்லைங்களா சார்? நீரஜ் சோப்ரா அவர் ட்ரைனிங் எங்க சார் பண்றாரு? ஜெர்மனில பண்றாரு. எல்லா செலவையும் நாம கொடுக்குறோம். அவர் ட்ரைனிங் பேஸ் இந்தியா இல்லைங்க, நீரஜ் சோப்ராவோட ட்ரைனிங் பேஸ் ஜெர்மனி. எவ்வளவு செலவாக எடுத்துக்க தம்பி, ஒரு கோல்டு வாங்கிட்டு வந்து நாட்டுக்கு கொடுங்க. கணக்கு வழக்கு பார்க்காம இப்ப ஸ்போர்ட்ஸுக்கு நம்ம நாட்டுல செலவு பண்றோம் சார். எதுக்காக இதை சொல்றேன்னா சார், பேரண்ட்ஸ் உங்க குழந்தைங்களை தைரியமா நீங்க ஸ்போர்ட்ஸ்ல கொண்டு வரணும். சாஃப்ட்வேர் இன்ஜினியர் கல்லெடுத்து அடிச்சா சாஃப்ட்வேர் இன்ஜினியர் மேலதான் போய் விழுது. எங்க யாரை பார்த்தாலும் சாஃப்ட்வேர் இன்ஜினியர், யாரை பார்த்தாலும் டாக்டர். டாக்டர் இப்ப அதிகமாயிட்டாங்க, நிறைய வேணும், தப்பா நினைச்சுக்காதீங்க, நிறைய வேணும். டாக்டர் இப்ப அதிகமாயிட்டு இருக்கிறாங்க. ஆனா அத்லீட்ஸ் குறைவா இருக்கிறாங்க சார். அதனால இந்த அன்ஸ்கூல் இவர்களை போன்ற ஒரு ரொம்ப வித்தியாசமான ஒரு கான்செப்ட் நேஷனல் ஸ்கில் டெவலப்மெண்ட் கார்பரேஷன்ல லிஸ்டட். இவங்க ஒரு மெத்தடாலஜியில ட்ரெயின் the trainers coaches ready பண்ணி காலேஜோட ஸ்கூலோட. சார் நான் அரசியல் பேசல, அரசியல் பேசல, இருக்கிற நிலைமை தான் நான் சொல்றேன். தமிழ்நாட்டுல எத்தனை ஸ்கூல்ல பிளே கிரவுண்ட் இருக்குன்னு சொல்லுங்க பார்க்கலாம்.
ஒரு நூறு ஸ்கூல்ல எத்தனை சதவீத ஸ்கூல்ல பிளே கிரவுண்ட் இருக்கு? நம்ம வளர்ந்த மாநிலம், அப்ப வளர்ச்சி அடைந்த மாநிலத்தை பத்தி நீங்களே கனவு பண்ணுங்க. நம்முடைய பள்ளிக்கூடத்துல தமிழ்நாட்டுல அப்பர் பிரைமரி ஹையர் ஸ்கூல்ல ரூரல் ஏரியால அறுபத்தாறு சதவீத ஸ்கூல்ல தான் பிளே கிரவுண்ட் இருக்கு. சரி, எத்தனை ஸ்கூல்ல பிடி டீச்சர்னு தனியா ஒருத்தர் இருக்காரு? இப்ப நிறைய கவர்மெண்ட் ஸ்கூல்ல எப்படின்னா, அண்ணே நான் பிசிக்ஸ் பாடமும் எடுப்பேன், ஆனா நான் பிடி டீச்சர். நான் கெமிஸ்ட்ரி எடுப்பேன், பிடி டீச்சர். நான் மேக்ஸ் எடுப்பேன், பிடி டீச்சர். சார், பிடி டீச்சர்னா ஸ்பெஷலைஸ்டா இருக்கணும். பாடியை பத்தி, மசிலை பத்தி, அனாட்டமி பத்தி, ட்ரைனிங் பத்தி தெரிஞ்சிருக்கணும். தமிழ்நாட்டில் மொத்தமாக பிசிக்கல் education டீச்சர் தனியா இருக்கிற டீச்சர் பார்த்தீங்கன்னா பிரைமரி ஸ்கூல்ல only four percent, only four percent, நாலு சதவீதம் மட்டும்தான், ஃபோர் பர்சன்ட் மட்டும்தான் பிடி டீச்சர்னு தனியா இருக்கிறாங்க. Ninety six percent teacher chemistry, physics, maths, P T பார்த்துக்குவாங்க. அப்பர் பிரைமரி பிப்டீன் பர்சன்ட், எண்பத்தஞ்சு சதவீதம் நம்முடைய பிடி டீச்சரே இல்ல. அதுக்கெல்லாம் இந்த குழந்தைங்க ரெக்ரூட் பண்ணணும். இந்த அன்ஸ்கூல்ல யாரெல்லாம் ட்ரெயின் ஆயிருக்கிறாங்களோ இவங்க பிடி டீச்சரா ரெக்ரூட் ஆகி கீழே போகணும் சார். சிவகங்கைக்கு போகணும், புதுக்கோட்டைக்கு போகணும், கானாடு காத்தானுக்கு போகணும், தூத்துக்குடியில ரூரல் ஏரியாவுக்கு போனா தான் ஒரு ஒலிம்பிக் சாம்பியன் எங்கேயோ காட்டுக்குள்ள கிராமத்துல ஒளிஞ்சிருக்காங்க, அந்த பையனை கண்டுபிடிச்சு வைரத்தை செதுக்கி பட்டை தீட்டி அந்த தம்பியை சென்னை கொண்டு வந்து கேலோ இந்தியால ஃபீட் பண்ணி அந்த தம்பி இன்னும் அஞ்சு வருஷம் மேல கொண்டு போய் டாப்ஸ்ல போட்டு பத்து வருஷம் கழிச்சு கோல்டு மெடல் கிடைக்கும். கோல்டு மெடல் சும்மா கிடைக்குமா சார்? சும்மா எல்லாம் கிடைக்காது சார். கிராமத்துல இருக்கிற ஒருத்தரை கண்டுபிடிச்சு பட்டை தீட்டி வைரத்து மாதிரி தீட்டி கொண்டு வர்றதுக்கு இந்த கான்செப்ட். அதனால எங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வாய்ப்பு கிடைச்சதுன்னா நூறு சதவீதம் தமிழ்நாடு பிரைமரி ஸ்கூல்ல ஹண்ட்ரட் பர்சன்ட் பிடி டீச்சர் கொண்டு வரோம். Hundred percent. ஏன்னா சார் டேலண்ட் அங்கதான் இருக்கு சார். டேலண்ட் சென்னையில் இல்லை. Talent is not in Chennai, talent is not in Coimbatore, talent is in rural area.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.